புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு வாழ்வில் நல்லவை வாரி வழங்கும் நன்மைகள். புரட்டாசி மாதம் சிவன் ஆண்டின் ஆறாவது மாதம். விஷ்ணு பக்தர்களுக்கு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த மாதம் பெருமாளை வணங்குவதற்கு ஆழமான ஆன்மீக மற்றும் தெய்வீக முக்கியத்துவம் உள்ளது. புரட்டாசி மாதம் பொதுவாக செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் வருகிறது. இம்மாதத்தில் நிகழும் வணக்கங்கள் பல நன்மைகளை கொடுக்கக்கூடியவை என்று நம்பப்படுகிறது. புரட்டாசி மாதத்தின் முக்கியத்துவம். பக்தி மாதம். புரட்டாசி விஷ்ணு பக்தர்களின் மாதமாக கருதப்படுகிறது. இதன்போது பெருமாளின் அருள் கிடைக்கும். நெஞ்சார்ந்த பிரார்த்தனைகள் மூலம் பக்தர்கள் தங்கள் மன ஆறுதலையும் தெய்வீக பாதுகாப்பையும் பெறுகின்றனர். விஷ்ணுவின் அவதாரங்கள். புரட்டாசி மாதம் விஷ்ணு பெருமாளின் அவதாரங்களை கொண்டாடுவதற்கும் குறிப்பாக வாமன அவதாரத்தை நினைவுகூர்வதற்கும் உரிய நேரமாக கருதப்படுகிறது. இது தெய்வீக சக்தியின் மாபெரும் பக்கவாதமான காலமாக உள்ளது. பரிகார காலம். இந்த மாதத்தில் பெருமாளை வணங்கினால் பழைய பாவங்கள் தீர்க்கப்படுவதோடு ராகு, கேது மற்றும் சனி போன்ற கிரகங்களின் பாதிப்புகள் குறைக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. பெருமாளை வணங்குவதன் நன்மைகள். புத்திர பாக்கியம். பெருமாளை சரணடைவதன் மூலம் குழந்தையில்லாத தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. குடும்ப நலன். இதற்கான நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவது குடும்பத்தில் அமைதி மற்றும் சாந்தியையும் நலனையும் கொண்டுவரும். பணநலம். நம்பிக்கைப்படி விஷ்ணுவை வணங்கினால் நன்கு பொருளாதார வளர்ச்சியும் செல்வமும் கிடைக்கும். சனி தோஷ பரிகாரம். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் பெருமாளை வணங்குவது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. இது சனி கிரகத்தின் தோஷங்களை போக்குவதற்கு உதவுகிறது. மோட்சம் அடைவது. புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடும் பக்தர்கள் தங்கள் வாழ்வின் இறுதியில் மோட்சம் அடைவார்கள் என்று விஷ்ணு பக்தர்கள் நம்புகின்றனர். மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி. முழு இதயத்துடன் விஷ்ணுவை பிரார்த்தனை செய்வதால் மனச்சாந்தி, தன்னம்பிக்கை, ஆவியான வளர்ச்சி மற்றும் ஆன்மீக நலம் கிடைக்கும். சனி பகவானின் கொடுமைகள் நீங்கும் என நம்புகிறார்கள். அதனாலேயே இந்த மாதம் பெருமாளை சனிக்கிழமைகளில் விசேஷமாக வணங்குகிறார்கள். பரிபாட்டுகள். பெருமாளை வணங்குவதற்காக விரதம் இருப்பது வழக்கமான பரிபாடு. பூஜை சடங்குகள், துளசி மாலை, பிரசாதம் மற்றும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுதல் போன்றவை முக்கியமாக நடைபெறும். பூஜை முறைகள். விஷ்ணு பெருமாளுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி தீபாராதனை செய்வது நல்ல பலன்களைத் தரும். விஷ்ணு சஹஸ்ரநாமம், பஜன் மற்றும் தரிசனங்கள் முக்கியமானவை. இந்த மாதத்தில் விஷ்ணுவை தவறாமல் வழிபட்டால் தெய்வ அருள் எளிதாக கிடைத்து வாழ்க்கையில் நன்மைகள் பெருகும். ஒரு அகோரி பாபா சொல்லப்பட்ட கருத்தை திருவண்ணாமலை ஆன்மீக சேனலில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த மாதிரியான ஆன்மீக பதிவுகளை எங்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கமெண்ட் செய்யவும். மிக விரைவில் நாங்கள் பதிலளிப்போம். நன்றி, வணக்கம்.